சார் வணக்கம். இப்போ நம்ம அச்சரப்பாக்கம் பக்கத்தில் இருக்கோம், ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கோம். ரெண்டு ஏக்கர் நாற்பத்தெட்டு சென்ட் இது. புஞ்சை நிலம், நல்ல ரெட் சாயில் மண். ஃபீல்டு பாருங்கள், இந்த பென்சிங்லேருந்து இது மெட்டல் ரோடு தான் சார், பொது ரோடு, எஃப்எம்பி ரோடு. இந்த பென்சிங்லேருந்து இந்த இபி கம்பம் இருக்குல்ல சார், அது வரைக்கும் சார். கிணறு சர்வீஸு. ரெண்டு ஏக்கர் நாற்பத்தெட்டு சென்ட் இது. நல்ல ரெட் சாயில் மண், ஃபுல் பென்சிங் போட்டிருக்காங்க, பைப் லைன், கிணறு சர்வீஸ் இருக்குது. இது உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை மரம், மாமரம், நெல்லி மரம் எல்லாமே இருக்குது சார். இதில் சப்போட்டா மரம் எல்லாமே இருக்குது. ஃபுல் பென்சிங் போட்டு எல்லாமே நல்லா சூப்பரான நல்ல ரெட் சாயில் மண் சார். இது பக்கத்தில் எல்லாமே பாருங்கள், நல்ல இடம், வீடுங்க இருக்குது, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு எண்பது ஏக்கர் ஒன்று. நல்ல ரெட் சாயில் மண் சார். ரெண்டு ஏக்கர் நாற்பத்தெட்டு சென்ட் கிணறு சர்வீஸ் இது வரும் சார். கிணறு இருக்கிற இடம் இது. பவுண்டரி சுற்றி ஃபுல் பென்சிங் போட்டு இருக்குது. ட்ரிப் லைன், பைப் லைன் எல்லாமே போட்டுருக்காங்க. நல்ல ரெட் சாயில் மண் சார். அச்சரப்பாக்கம் இல்லை ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ரெண்டு ஏக்கர் நாற்பத்தெட்டு சென்ட் புஞ்சை நிலம், நல்ல ரெட் சாயில் மண்.